அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நாம் இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, அம்மியில் தான் அரைச்சி ஆக்க போகிறோம். அதுக்கு வந்து இந்த கசகசா, மிளகு, ஜீரகம் எல்லாத்தையும் வறுத்து அம்மியில் அரைச்சி காடையை இன்னைக்கு ஆக்க போகிறோம். நம்ம ஒரு ஆளாகவே வீடியோ பிடிக்கிறதுனால எல்லாத்தையும் காட்ட முடியாது. இப்போ வந்து நம்ம வந்து கசகசாவை வறுத்துக்கிட்டோம். ஒன்று ஒன்றா எல்லாத்தையும் வறுத்துக்கிடுவோம், சரியா? இது சோம்பு, அதான் பெருஞ்சீரகம். அப்புறம் இது சின்ன ஜீரகம். இது கடுகு. கடுகு நல்லா பொரியுதா? இப்போ எடுத்துருவோம், சரியா? நல்லா வறுத்துட்டு கடுகு இப்படி நல்லா வெடிக்கணும், இல்லைன்னா கால் வலி வரும்னு வாங்குவோம். கடுகு நல்லா வெடித்தா தான் நல்லது. ஒன்றும் இல்லாமல் நல்லா வெடிச்சிட்டு இப்போ எடுத்துருவோம். இப்போ மல்லி, இதை நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டு நம்ம அம்மியில் வச்சு அரைக்கலாம். வத்தல் போடணும். வத்தல் என்கிட்ட இல்லை இப்போ, அதனால் வத்தத்தூள் போட்டுக்கலாம். மிளகு கொஞ்சோன்னு போடணும். மிளகும் இல்லை, தூள் தான் இருக்குது, முழு மிளகு இல்லை. அதனால் மிளகு தூளும் வத்தத்தூளும் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் அம்மியில் வச்சு அரைப்போம். நல்லா வறுத்து வச்சு இப்போ எடுத்துட்டு அடுப்பை அணைச்சிட்டு எடுத்துருவோம். இப்போ அம்மியில் வச்சு நம்ம அரைக்கலாம். இப்போ நம்ம மையாக அரைச்சிட்டோம் வச்ச ஜாமான் அவ்வளோத்தையும். இது கூடயே வத்தத்தூளையும் மிளகுத்தூளையும் வச்சுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு வச்சுக்கலாம். இதை மாதிரி அரைச்சி ஆக்குனா எக்ஸசைஸ் பண்ணவே தேவையில்லை. இப்போ எக்ஸசைஸ் ஜிம்முக்கெல்லாம் போகிறாங்கல்ல, அவங்கெல்லாம் இப்படி உட்காந்து அரைச்சி பொண்டாட்டிமாருக்கு கொடுக்கலாம். அழகாக டேஸ்ட்டாக ருசியாக பொண்டாட்டி மாதிரி சமைச்சு தருவாங்க. மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் வச்சுக்கிட்டு, வீட்டில் அரைச்ச மல்லித்தூள் கொஞ்சம் வச்சுக்கிட்டோம். மிளகுத்தூள் கொஞ்சம் வச்சுக்கிட்டோம். இப்போ எல்லாத்தையும் அரைச்சி சமைப்போம். காடை இன்றைக்கி அரைச்சாக்குனா நல்லா இருக்குமே அம்மியிலன்னு சொல்லி தான் அரைச்சி வலிச்சு வச்சாச்சு. அம்மியும் கழுவியாச்சு. காடையை க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம். தக்காளி வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கிட்டு சட்டியை சட்டியை வச்சு எண்ணெய் ஊற்றுவோம். எண்ணெய் சுட்டுட்டு இப்போ வெங்காயத்தை போடலாம். மல்லி புதினா க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் போடலாம். இப்போ இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருக்கோம், அதில் இது இந்த ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் போடலாம். இப்போ இஞ்சி பூண்டு வதங்கிட்டு தேவையான அளவு உப்பு போடலாம். இப்போ ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இப்போ நம்ம காடையை தூக்கி போடலாம். காடையை போட்டு நம்ம கிளறிட்டோம். இப்போ இந்த இஞ்சி பூண்டு இது வெங்காயமும் தக்காளியும் போட்டுக்கலாம். இப்போ கிளறுவோம். இப்போ இது வேக கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். அம்மி அரைச்சி கழுவுனோம்ல, அந்த தண்ணி தான் இது. மூணு காடை, எனக்கு, என் பையனுக்கு, என் ஹஸ்பண்டுக்கு. நாங்கள் மூணு பேர் தான் இருக்கோம். அதனால் மூணு காடை, மூணு காடைக்குள்ள அளவு தான் சொல்லியிருக்கேன். இப்போ நம்ம போட்ட வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிட்டா இப்போ இதை கரைச்சி ஊற்றுவோம். இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ நல்லா ஊற்றி கிளறி விட்டாச்சு. நம்ம தேவைக்கு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ உப்பு டேஸ்ட் பார்த்துக்கோங்க. இது நல்லா கொதித்தோடனே இறக்கிடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய கிரேவி ரெடி. நாங்கள் தேங்காய்லாம் ஊற்றலை, இதுவே நல்லா தான் இருக்குது. தேங்காய் ஊற்றுறவங்க ஊற்றிக்கோங்க. இது கொஞ்சம் வத்தட்டும். இப்போ நம்மளுடைய கிரேவி ரெடி. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம், அவ்வளோதான்.